ஸோ கீரையை வந்து நான் மொதல் சின்ன சின்னதாக வெட்டிக்கிறேன்.
ஏம்மா சின்ன சின்னதாக வெட்டுறீங்க?
இந்த மாதிரி வெ வெட்டிக்கிட்டோமா நம்மளுக்கு சாப்பிடும் போது ஈஸியாக இருக்கும்ல, அதுக்கு தான்.
ம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லா கீரையும் வெட்டிக்கலாம். ஸோ மொதல் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் கூட வேணும் எண்ணெய். நான் பூண்டு மொதல் சேர்த்துக்கிறேன். அது கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் கொஞ்சம் நேரம் நம்ம அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கலாம். ஸோ கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம இந்த கீரையை இதில் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூனு ஒய்ஸ்டர் சாஸ் சேர்த்துக்கிறேன். உப்பு நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ இவ்வளோதாங்க சமைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து மக்களை எடுத்துடலாம். இன்றைக்கி என்னோடய லஞ்ச் Garlic பசலைக்கீரை தாங்க.